நீங்க போய் சாப்பாடுக்கு போய் ஏமாறுங்க நினைச்சு பார்க்க இயலாது உங்களை போய் நீங்க முஸ்லீம் என்பதுக்கு தானே உங்களை விரட்டினார்கள் உடுத்த உங்க சொத்து காணி பூமி அத்தனை விட்டு விட்டு போனீங்க இன்றைக்கு ஒரு தர்கா அதுல அடக்கப்பட்டு வர பத்தி நான் விமர்சிக்க மாட்டேன் அவர் எனக்கு சுத்தமா தெரியல நான் மறுமையில போய் மாட்டிக்கொள்ளும் அவர் நல்லவராக இருந்தால் அல்லா வாழும் ஒருவரை பத்தி நல்ல என்ன வைப்போம் ஆனால் தர்கா வழிபாடு அவரை போய் வணங்கலாமா அவரை போய் அவர்கிட்ட கேட்கலாமா

உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்த என் அடிமைகளே லா தக்னதும் ரஹமதில்லா அல்லாஹ்வுடைய இரக்கத்தில் நம்பி கேட்காதீங்க உதவவுணியா செஞ்சு புலக்கு என்று கேளுங்கள் நான் தர்றேன் தயவு செய்து சகோதர்களே அதை பேசுவதற்குரிய விஷயம் நேரமில்லை என்றால் உங்களுக்கு நான் சொல்றேன் அந்த மாதிரி சாப்பாடு போடுறாங்க கந்தூரி தர்றாங்க மிக்ஸாக அடிக்கிறாங்க அந்த அரிசி இது இது கலியாணம் போட்டு சூப்பை போட்டு தர்றாங்கண்ணா நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் அங்கே கலந்து கொண்டால் உங்கள் வாரிசுகளை நரகத்துக்கு அனுப்பாதீங்க ஏன் தெரியுமா உமை யுசிரிக் பில்லாஹி ஃபகத் ஹரம் அல்லாஹ் வலைஹி ஜன்னா இனி வைத்தால் அல்லாஹ்வுக்கு சொர்க்கம் ஹராம் என்ற அல்லாஹ் அல்லாஹ் இன்னல்லாஹ லா யக்ஃபிரு வ யுஷிரிக் பி வ மா தூன ஜாலிக லி மயஷா டி மத்த பாவத்தோட வாப்பா நான் மன்னிக்கிறேன் எனக்கு இனி வச்சு அதுக்கான பாவம் செஞ்சு போயாதீங்க அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறான் நாடியவர்களுக்கு நல்ல உதவி செஞ்சான் நாய்க்கு தண்ணி கொடுத்தான் பூனையை பார்த்தான்

பெருமானார் செல்லா உலக செல்வம் அவர்கள் சொன்னார்கள் மரண படுக்கையில் பேசினாங்க பெரியவர்களே இந்த சொன்னத்துக்காக வேண்டிய சொல்லுறோம் அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வேணும் அதனால என்ன மற்ற நபிகள் நாயகம் செல்ல செல்லும் அவர்கள் புதன்கிழமை நாள் மறந்துடாதீங்க அள வேண்டிய நாள் பெருமானருக்கு பேச முடியல நட்டுங்கிறாங்க இன்னும் அஞ்சு நாள் சொல்ல மூத்த ஆயிடுவாங்க புதன்கிழமை ஆண்டு சஹாபாக்கள் வர்றாங்க ஏழு கிணறுகளில் தண்ணி கொண்டு வராங்க அரபு நாட்டில் ஒவ்வொரு கிணத்துல தண்ணி ஒரு குளிராக இருக்கு அந்த கிணத்துல இருந்து கொண்டு வருவாங்க கொண்டு வந்த ரசூல்ல ஒரு பாத்திரத்தை உட்கார வச்சு குளிப்பாட்டான் தலை குளிருது அப்போதான் சொல்றாங்க சூடு போச்சு பெருமான ஒரு போர்வையை போத்திட்டு ஆயிஷா ரது எல்லாம் நான் ஒப்பந்தம் வாங்க போறேன் பெருமான எங்க போறாங்க நான் ஒப்பந்தம் வாங்க போறேன் பள்ளிவாசலுக்கு வாரங்க நடுங்கி நடுங்கி என்ன ஒப்பந்தம் நினைக்கிறீங்க ரசூல்லா சொன்னாங்களா அதாவது மக்களே லா மக்களே என் திருவிழா நடத்தும் இடமா எனக்கு இருக்குது எப்படி வரம்பு மீறி புகழப்பட்டாரோ அப்படி என்னை புகழாதீர்கள் மக்களே அடிமை எங்கேயாவது ராஜான்னு சொன்னாங்களா அப்தூ ரசூலு அப்து சொல்லி போட்டு ரசூ கட்டுமையான ஒரு துவா செய்தார்கள் இந்த துவா மட்டும் ஒரு முஸ்லீம் பார்த்தா அந்த மக்கள்கிட்ட வந்து நடுங்கி நடுங்கி பெருமானர் பேசுறாங்க மக்களே கன்ஃபார்ம் நான் மௌத்தா போறேன் லா தஜலு கபரி யида என் কবর போய் வணங்காதீங்க என் কবরல ഒന്നും பண்ணாதீங்க மற்ற நபிமார்கள் புகழப்பட்டது மாதிரி என்ன புகழாதீங்க என்ன கிளைவடிக்காதீங்க உருவம் வரையாதீங்க அதனால தான் இப்படி வைக்கிற ரசூலுல்லாஹ் சொல்லி போட்டு ஒரு வார்த்தை சொன்னார்கள் அனல்லாஹு யஹூத வன் நஸார் யஹூதிகளுக்கும் நஸாராக்களுக்கும் அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் இத்தகதோ குபூர் அன்பியா மசாஜித் நபிமார்களின் कब्रைகளை எல்லாம் எடுத்து மச்சிதுகளாக வணக்க ஸ்தலங்களாக மாற்றினார்கள்ே என்ன சொல்றாங்க முஸ்லிம்களே என் கபரு கிட்ட வந்து தொழாதீங்க એમ कब्र எண்ட வந்து கேட்காதீங்க அல்லாஹ் அல்லாஹ் நெடுங்குளத்துல தர்கா இது நிறைய பேர் எனக்கு சொன்னாங்க பேசணும் ஒரு ஊர்ல என்ன கூப்பிட்டாங்க இந்த பேசங்கண்டு அதனால் நரகத்து கொள்ளிக்கட்டிகளாக நான் மாறக்கூடாது ஆக டेंजर

பாத்திருப்பீங்க கொழும்புல எல்லாம் இருக்கு திமட்ட மரத்தடி அப்படி போய் ஒன்று இருக்கு அங்க எல்லாம் புடவை போட்டு என்ன பண்ணுவாங்க கூட்டிட்டு வந்து இப்ப முஸ்லீமுக்கு மட்டும்தான் இப்ப துவா கேட்கலாம் மத்த ஆட்களுக்கு ஹிதாயத்தான் கேட்கலாம் நூ நபி மகனுக்கு எப்படி கேட்கலாம் அவர் கேட்கிறார் யாரல என் மகன் யாரல அந்த மாதிரி அலாட்டிக்கு இது கட்டுமையான இது மகனை கூப்பிடுற வாங்க ஏறுங்கப்பா கப்பல் ஏறுங்க இருக்க மானா மகனை ஏறுங்கம்மா ஏன்னா உங்க வைஃப் காஃபி அவ பேச்சு கேக்குறா இவன். வாக்க அதாவது இப்னு அவர் கூபுறாரு இருக்கபானாம். அவன் சொல்றான் பாப்பா சாவி இலஜபலி யஹூசி மூனி மேல்மா. எனக்கு தெரியும் மலையில மேலே ஏறு அந்த மலை இருக்குதே ஆதுல ஏறி எனக்கு காத்துglColor தெரியும். உங்க கப்பல்ல நான் ஏற மாட்டேன். அவர் கூபுறாரு யாப்னியே என் அருமை மகனே இருக்கபானாம். வலா தக்குல் மா காஃபிர். காஃபிர் ஆகாத பாப்பா ஏறி. பேசிட்டு இருக்கிற நேரம் ஏளான்றானே அல்லாஹ் பேசவே விடல.

அவர் கண்ணுக்குள்ள புல்ல ஒரு வாப்பாக்கு புள்ளைக்கு வேணுமெண்டா வாப்பாவா இது பண்ணலாம் வாப்பாவுக்கு புள்ளைய மறைக்கல ஒரு உமா தன் புள்ள புள்ளலாம் புள்ளைக்கு வேணுமாண்டா முதியோர் இல்லத்துல போட்டு போற அளவுக்கு மனசு வரும் ஒரு தாய்க்கு அது வராது அவர் இறங்கி கேட்கிறார் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷமா பிரச்சாரம் பண்ணினவர் நாங்க எத்தனை வருஷம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷமா காலை மாலை இல்லாம பிரச்சாரம் பண்றது வெயில இரவு பகலாக பேசுறேன் இறைவா என்னைய கண்ட உடனே காதுக்குள்ள அடைச்சிட்டு ஓடுறாங்க வந்து காது கிடைக்கிறது அப்படி போறாங்க அந்த மாதிரி காது அடைக்கிறாங்க அவர் கேட்கிறார் யாருலா இன்ன பண்ணி மின்னகல் யாருலாம் என் புள்ளன்னு கேட்கல என் குடும்பம் தானே யாருல என் குடும்பத்துக்கு கண்ணியம் தானே என் புள்ள என் குடும்பம் தானே யாருல போயிட்டு போட்டு பாக்குறாரு என் குடும்பம் இறைவா அல்ல என்ன சொன்னா நடக்கிறீங்க பயந்து போய் நிக்கிறாரு அறிவு இல்லாத விஷயத்தில் நோவு கேட்க கூடாதுன்றான் வாசல போட்டுட்டான் இன்னும் லைசம் இன்னாங்களுக்கு உன் குடும்பமே கிடையாது சிறுக்கு வச்சா பிடிச்சி மிதிப்பான்லாம் என்ன குடும்பம் என் கதை சொல்லுவா அப்படி சொன்ன சிறுக்கா போயிரும் அதனால் சொல்லுகிறேன் இன்றைக்கு அந்த அந்த கபர்லாம் எதுக்கு வருமானத்துக்கு ஒரு யாசின போடுங்க ஆஜு போட்டு போங்க என்ன தரமா என்ன வேணுமா பால் வேணுமா எதுக்கு ஊத்துறதுக்கு சந்திர குச்சி வேணுமா இந்த என்ன அப்படியே ரூட்டிங்ல வரும் வியாபாரத்தை பண்ணி பொழப்பு நடத்துறதுக்கு ஒரு ஆள் கபரை யூஸ் பண்றீங்கள வெக்கமா இல்ல ஒரு மனுஷனுடைய அந்த இறப்பை யூஸ் பண்றீங்கள வெக்கமா இல்ல அப்படிப்பட்டு உண்மை தான் நாங்க அங்க போய் இப்படித்தான சிலை வணக்கம் வந்தது அல்லாவுடைய நல்லடியார்களே இந்த சிறுக்கு அதிபயங்கரமான சிறுக்கு உங்க பிள்ளைகளுக்கு போய் சாப்பிட வைக்காதீங்க அதுங்களுக்கு அந்த கூச்சத்தை இல்லாமல் ஆக்காதீங்க பன்றி அடைச்ச வெறுக்கிறீங்களா அதை விட மகாபாதகமான செயல் அதனால் சொல்லுகிறேன் அந்த மாதிரி வைபவங்கள் காலியாகணும் இந்த மாதிரி கூட்டங்கள் மக்கள் மோதி வரணும் அல்லாஹ் பெரியவன் இதுதான் இஸ்லாம் அல்லாவுடைய நல்ல அவங்க வந்து கபர் பக்கத்தில்